அம்மா எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் ஒரே நாளையில் பிறந்த நாள் 12/6/2025இல். அவங்களுக்கு அவங்க பேர், அம்மா பேர் வந்து மாலா, பொண்ணு பேர் வந்து நிஷானி. அவங்க இருவருக்கும் ஒரே நாளில் பிறந்த நாள். அவங்கள மனமாற எல்லாரும் வாழ்த்துவோம். நம்ம பிள்ளைங்க பைரவர் சார்பாகவும் நம்ம மக்கள் சார்பாகவும் அவங்களுக்கு, மாலா சிஸ்டர் அவர்களுக்கும் நிஷானி அவர்களுக்கும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீங்கள் நீடோடி வாழணும், என்றென்றும் மகிழ்ச்சியோடையும் சந்தோஷத்தோடையும் இனிமையோடையும் வாழணும்னு நாங்கள் மனமாற வேண்டிக்கிறோமா. நம்ம காலபைரவர்களுடைய வயிற்று பசி போக்குற அனைவருக்கும், அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம்ம நல்லா இருக்கணும்னு நம்ம எல்லாரும் வேண்டிக்குவோம். எப்பொழுதுமே நம்ம பிள்ளைங்க நல்லா சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் சாப்பிட்டுட்டு உங்களுடைய சப்போர்ட்டில் நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கிறாங்க. அதில் ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் 100 ஆயுசுக்கு நல்லா இருக்கணுமா. மாலா சிஸ்டர் அவர்களுக்கு, உங்கள் பொண்ணு நிஷானி அவர்களுக்கு, நம்ம எல்லாரும் அவங்கள நீடோடி நோய் நொடி இல்லாமல் வாழணும்னு, 100 வருஷம் தீர்க்க சுமங்கலியோடு வாழணும்னு நாங்கள் மனமாற வாழ்த்துறோம். உங்கள் சார்பாக நம்ம பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு வயிறார சாப்பாடு போடுறோமா.